சமாஷணம் பண்ணிட்டோம் அப்பா கூட போயிட்டு. எனக்கும் ஆச்சாரிய யாரும் இல்லை, இல்லவே இல்லை. என்னடா பண்றது, என்ன பண்றது, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கச்சே தான் எனக்கு இந்த இது கிடைச்சது. அதனால நான் ஆச்சாரியெல்லாம் யாரை ஏத்துக்கிறதுன்றது எனக்கு கிருஷ்ணனை தேடிட்டு இருந்தேன். எனக்கு துவாரகால இருக்கும்போதே எனக்கு கிருஷ்ணன் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணன் ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணன் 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 கிருஷ்ணாவே வந்து எல்லாமே நடந்திருக்கு. ஆனா எனக்கு தகுந்த நீங்க சொல்ற மாதிரி ஆச்சாரிய புக்கு எவ்வளோ நாளா எனக்கிட்ட இருந்தது பகவத்கீதை. இப்பதான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுட்டு இருக்கு, நிறைய சசங் கிடைச்சிருக்கு. நீங்க சொல்ற மாதிரி எனக்கு இப்ப ஆச்சாரியன் என்ன பண்றதுன்னு தான் எனக்கும் கொஸ்டினா இருக்கு. இப்ப அவர் தேர்ந்தெடுத்திருக்கேன் பலபத்ர, அவரு தான் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு கிருஷ்ணன்கிட்ட போறதுக்கு. அதனால அது சரியா தப்பான்னு தெரியல எனக்கு, என்னன்னு தெரியல எனக்கு.
குரு அப்படின்றவங்க நமக்கு ரெண்டு விதமான குரு இருக்காங்க. ஒன்று சிக்ஷா குருன்னு ஒருத்தங்க இருக்காங்க, இன்னொன்னு தீக்ஷா குருன்னு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
தீட்சை கொடுக்கறவங்க ஒரு குரு, நமக்கு வழி நடத்துறவங்க அப்படின்றது இன்னொரு குரு.
ஆமா, சமாசனம் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
வழி நடத்தக்கூடிய குரு நிறைய பேர் இருக்கலாம், ஒருத்தரும் கிடையாது.
ம். ம்.
நம்ம நிறைய பேர்கிட்ட சாஸ்திரம் கத்துக்கலாம்.
ஆமா.
உதாரணத்துக்கு ராமானுஜ ஆச்சாரியரே 5 பேர்கிட்ட சாஸ்திரம் கத்துக்கிட்டார்.
ஆமா. ஆமா.
அதனால நமக்கு குரு வந்து அன்எண்டிங், இவங்க அவங்க தான் மட்டும் கிடையாது. நமக்கு யாரெல்லாம் சரியான சாஸ்திரத்தை சொல்லி கொடுத்து நம்மளை வழிகாட்டுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கலாம்.
ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம். அவர் தான் இப்ப எனக்கு எல்லாமே இப்ப அந்த மாதிரி தான் இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவங்க சொல்றதை வச்சு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை புதுசா.
ஓகே, நன்றி.